விஜய் அவர்கள் பல ஏறக்குறைய ரெண்டு மாசம் ஆயிருச்சு. பல நாட்களாக எல்லாருமே வந்து இதை வந்து ரொம்ப உத்து நோக்கிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் புதுச்சேரிங்கிறது. அதுல வந்து ஒரு விஜய் அவர்கள் வந்து இப்ப போற இடத்துல எல்லாம் நானுமே வந்து இப்ப அந்த மூணு இடங்கள்ல அவரை கவனிச்சதுல ஒண்ணு பாக்குறேன். ஃபர்ஸ்ட் அவர் வந்து அந்த ஸ்பீச் எழுதி கொடுக்குறவங்க ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கிறாங்க. அங்க போற இடத்துல வந்து அந்த எங்க அவங்க போறாங்களோ அந்த இடத்துடைய சிறப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு. நாங்க வந்து இந்த சிறப்பு பட்டிமன்றத்துல எல்லாம் சொல்லுவோம், அது போல அவர் போற இடத்துல அந்த சிற சிறப்புகளை நேத்து வந்து புதுச்சேரியோடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லியிருந்தாரு. ரேஷன் கடையே இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த அதோடைய விளக்கம் நமக்கு புரியுது. அவர் என்ன பண்றது, அவர் வந்து ஓரளவுக்கு அவருக்கு கொடுத்தத அவர் அவர் பேசுறாரு. அவரா வந்து அஹ் விவரத்தை தகவலை அறிந்து கொண்டு பேசவில்லை, எழுதி கொடுத்ததை பேசுறாரு. ஆஹ் அதையெல்லாம் நம்ம தவறா சொல்லல. எழுதி கொடுத்தவங்க இன்னும் கொஞ்சம் தயாரிப்ப கொஞ்சம் விவரத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு எழுதி கொடுக்கணும். ஆஹ் எல்லாமே சிறப்பெல்லாம் சொன்னாரு. நான் அதை பாராட்டுறேன். ஏன்னா பாண்டிச்சேரின்னு சொன்னாலே உடனே நமக்கு எல்லாருக்கும் ஆஹ் பொதுவா ஒரு கண்ணோட்டம் இருக்குது. அந்த கண்ணோட்டத்தை தாண்டி இதெல்லாம் சிறப்புகள் இருக்கு அப்படின்னு அவர் பட்டியலிட்டாரு. அதை நான் பாராட்டுறேன்.